இந்த லெசனில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பல்ஸு வித்து மாடுலேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனுடைய பேர்லேயே இருக்குது இது எந்த மாதிரியா ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது. அதாவது இப்போ உதாரணத்துக்கு இது வந்து ஒரு ஒன் சைக்கிள் இருக்குன்னா அந்த ஒன் சைக்கிளில் ஆன் வித்து எப்படி இருக்கணும், ஆஃப் வித்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இது தீர்மானிக்கும். இது எதை வச்சு தீர்மானிக்கும் அப்படின்னா நம்ம இதில் செட் பண்ணுற அந்த செட்டிங்கையும் அவுட்புட்டில் எந்த மாதிரியான ஒரு அவுட்புட் வருது அதுக்கேற்றாப்புல தான் இந்த வித்தை மாடுலேஷன் பண்ணும். இந்த பல்ஸ் வித்து மாடுலேஷன் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில இன்புட் அவுட்புட் பின்னு வந்து இருக்கும். அதாவது இதுக்கு பவர் சப்ளை அப்படின்னா ஒன்று இருக்கும், அது வந்து Vcc இல்லை கிரவுண்டு இந்த மாதிரி மார்க் பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்து இந்த ஐசி எவ்வளோ ஃப்ரீக்குவன்சியில் ரன் ஆகணும் அப்படின்னு தீர்மானிக்கிறதுக்காக ஒரு பின் இருக்கும். இது ஒன்று இல்லை ரெண்டு மூணு பின் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டி, டைமர், ட்ரிக்கர் இந்த மாதிரியா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கம்பேரேட்டர் அல்லது ஃபீட்பேக் இந்த மாதிரியான ஒரு பின் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா அவுட்புட்டில் கரெக்டான ஒரு பல்ஸு தான் கொடுத்து நம்ம ட்ரை பண்ணுறோமா அப்படின்னு இந்த ஐசிக்கு இன்புட்டு தெரியப்படுத்தணும் இல்லையா, அதுக்கான ஒரு பின்னு. இந்த பல்ஸ் வித் மாடுலேஷன் எதை ட்ரை பண்ணுதோ அதனுடைய கரண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சிடி, சிஎஸ் இந்த மாதிரியான பின்னு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஓவர் கரண்ட் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பின்னு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அவுட்புட் இருக்கும். இது ஒன்று இல்லை ரெண்டு இந்த மாதிரியான அவுட்புட்டுகள் இருக்கும்.